ஹாய் ஹலோ வணக்கம் மகளே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட GOAT படத்தோட ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, வாங்க பார்க்கலாம். இந்த படத்தோட கதை கரு என்ன அப்படின்ற நிறையா பேருக்கு லைட்டாக தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இது என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைனப் வெளியே வந்திருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட டைரக்டர் எல்லாருக்குமே தெரியும், வெங்கட் பிரபு தான். அவரோட முந்தைய படமான மாநாடு படத்தில் டைம் லூப்பை வச்சு விளாண்டுருப்பார். படமும் செம்ம பிளாக் பஸ்டர் அடிச்சிச்சு நம்ம சிம்புவை வச்சு. அதை தொடர்ந்து தான் தளபதி விஜயோட GOAT படமும் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் உள்ள போஸ்டர்ஸ் ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறப்ப இந்த படம் ஒரு பக்காவான டைம் ட்ராவல் மூவின்றது நல்லாவே தெரிய வருது. இந்த படத்தில் ஒரு Vijay இல்லை, ரெண்டு Vijay இல்லை, மூணு Vijay இல்லை, ஏகப்பட்ட விஜயை டைம் ட்ராவல் வழியாக வேறு வேறு லேயர்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அந்த ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்தையும் இந்த படத்தில் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. இதை கேட்குறப்பே உடம்பெல்லாம் புல்லரிக்குதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கதைக்களம் கொண்டு தான் இந்த படம் வரப்போகுது. இது எந்த மாரி அவங்க வந்து எடுத்து வெளியே கொண்டு வர போகிறாங்கன்றது தெரியலை. ஆனால் thalapathy vijay நடித்தா எல்லா படமும் வந்து மாசான ஒரு ஹிட்டாக தான் இருக்க போகுது. அதுவும் நம்ம thalapathy vijay time travel movie நடிக்க போகிறாருன்னா அது கொஞ்சம் வேறு லெவலில் தான் இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆல்ரெடி வெங்கட் பிரபு டைம் லூப்பை வச்சு எடுத்தனால அவருக்கு அதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த டைம் ட்ராவலை வச்சு அவர் வேறு ஒரு பரிமாணத்தில் Vijay நமக்கு காமிக்க போகிறாரு. அதுவும் ஏகப்பட்ட, எப்படி சொல்கிறது, நிறையா Vijay இந்த படத்தில் வந்து நிறைய காலகட்டத்தில் பார்க்க போகிறோம். மறைந்த பிரபல நடிகர்களையும் நம்ம அந்த படத்துக்குள்ளே பார்க்க போகிறோன்றது நினச்சி பார்க்கவே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஓகே மக்களே, நீங்கள் தளபதி விஜயை எந்த காலகட்டத்தில் இருக்கிற விஜயை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தளபதியை பிடிச்சவங்க மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய் மக்களே.